ஹலோ மக்களே, ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு விதமான பிரச்சனை, ஆசை, கவலை, பயம். எல்லா பிரச்சனைகளுக்கும் காரணம் உங்கள் மனம் உங்க கண்ட்ரோல்ல இல்ல. உங்க மனதுல மகிஷாசுரன் உங்களை கண்ட்ரோல் பண்றதுனால தான் எதிர்மறை எண்ணங்கள், சண்டைகள், பிரச்சனைகள், ஆசைகள், லட்சியங்கள் நிறைவேறாமை, எக்ஸட்ரா எக்ஸட்ரா இப்படி இருக்கு. எப்போ உங்க மனதை நீங்க கண்ட்ரோல் பண்றீங்களோ, எப்போ உங்க மனதுக்கு நீங்க மாஸ்டர் ஆகுறீங்களோ, அப்பதான் உங்க வாழ்க்கை அப்படின்றது நீங்க எதிர்பார்க்கறத விட வெற்றிகள் நிறைந்ததா இருக்கும். இந்த உலகம் முழுவதும் காற்று இருக்கு. ஒரு பலூன்லயும் காற்று இருக்கு. பலூன்ல இருக்கிற காற்று என்ன நினைக்கும்? இதுதான் நம்ம உலகம், இதுக்கு மேல வேற காற்று இருக்காது அப்படின்னு நினைக்கும். ஆனா இதுவா உண்மை? இல்ல. பலூன்ல இருக்கிற காற்றை விட இந்த உலகத்தில் நிறைய காற்று நிறைந்து இருக்கிறது. இது மாதிரி தான் நாமளும் ஒரு சின்ன பலூன் அப்படின்ற உடம்புல மாட்டப்பட்ட ஒரு மனிதன். நமக்குள் இருக்கும் இறைத்தன்மையும் இந்த பிரபஞ்சத்தில் இருக்கிற இறைத்தன்மையும் நாம உணர முடியாம போறதுக்கு காரணம் நம்ம மனம் இந்த சின்ன உடல் தான் நம்ம உலகம் அப்படின்னு நம்பிக்கிட்டு இருக்கிறதுனால தான். அதனாலதான் எண்ணங்கள் முழுவதும் எதிர்மறையா இருக்கு நிறைய பேருக்கு. நமக்குள்ள இருக்கிற இறைத்தன்மையும் இந்த பிரபஞ்சத்துல இருக்கிற இறைவனும் ஒண்ணு அப்படின்ற உணரும் போது பல சித்திகள் நமக்கு கிடைக்கும். நினைத்தது எல்லாமே நடக்கும். எல்லாமே ஒரு செகண்ட்லயே நமக்கு கிடைக்கும். அதற்கு மனம் தெளிவடையணும். நம்ம மைண்டுக்கு நாம மாஸ்டர் ஆகணும். அதுக்கு தியானம் செய்யணும். இப்போ ஒரு ஆப்பிள்ல எத்தனை விதைகள் இருக்கு அப்படின்னு கேட்டா நம்ம கரெக்டா சொல்லிடுவோம். ஆனா ஒரு விதையில எத்தனை ஆப்பிள் இருக்கு அப்படின்னு கேட்டா நமக்கு தெரியாது. இறைவனுக்கு தான் அது தெரியும். நம்ம பிரச்சனை தான் உலகத்திலே பெரிய பிரச்சனைன்னு நாம உடல் மனம் அப்படின்ற பலூன்ல மாட்டி இருக்கிறதுனால அப்படி நினைப்போம். ஆனா பலூனுக்கு வெளியில இருக்கும் இறைவன் அப்படின்ற இந்த பிரபஞ்சம் முழுவதும் வியாபித்திருக்கிற அந்த இறைவனுக்கு தான் நம்ம பிரச்சனைகள் எல்லாமே ஜுஜுபிங்க. இறைவன் நாம எல்லாருமே வளமா, ஆரோக்கியமா, சந்தோஷமா, அன்பா இருக்கத்தான் ஆசைப்படுறார். நம்ம 24 மணி நேரமும் பஞ்சபூதங்களால் ஆசீர்வதித்து கொண்டுதான் இருக்கிறார். நாம தான் மகிஷாசுரன் மனதை வச்சுக்கிட்டு எதிர்மறை எண்ணங்களால சூழப்பட்டு இருக்கிறோம். இது நடக்குமோ நடக்காதோ, வரவேண்டிய பணம் வருமோ வராதோ, இந்த நோய் குணமாகுமோ ஆகாதோ அப்படின்னு யோசிக்கிறோம். இதெல்லாம் யோசிச்சுட்டு இருந்தா சந்தேகம் நம்ம மேலேயே நமக்கே இருக்கும்போது இறைவன் அருளை எப்படி பெறுவது? இறைவனை நெருங்க விடாமல் தடுப்பது ஃபர்ஸ்ட் ஈகோ, ரெண்டாவது நம்பிக்கை இல்லாம இருக்கிறது. இந்த ஈகோ மற்றும் இந்த நம்பிக்கையின்மை நம்ம விட்டு நீங்கும் போது இறைவன் நம்ம கர்மாவை எரித்து நம்ம மகிஷாசுரன் எதிர்மறை எண்ணங்களையும் அவர் காலடியில் மிதித்து ஒன்றுமில்லாமல் ஆக்கிவிடுவார்.
ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஃபோன் நம்பர் இருக்கு. கடவுளுக்கும் ஒரு மொபைல் நம்பர் இருக்குங்க. அதுதான் அவருடைய மந்திரம். அவருடைய மந்திரத்தை சொல்லி இறைவன் அருளை பரிபூரணமாய் பெறுவோம். நாம மொபைலுக்கு சார்ஜ் பண்ற மாதிரி நம்ம மனம், உடல், ஆன்மா நிம்மதியா இருக்கிறதுக்கு இறைவன் கிட்ட சார்ஜ் போட்டுக்கணும், அவரின் மந்திரங்கள் சொல்லியபடியே. இப்போ மலர் மருந்துகள்ல வாட்டர் வயலட் ஈகோவை அழிக்கும், நம்மளை நல்ல கான்சென்ட்ரேஷனா ஃபோக்கஸ் பண்ணி இறைவனை வணங்க வைக்கும். மந்திரங்கள் சொல்லலாம், பூஜை பண்ணலாம். கார்ஸ், கிளமாட்டிஸ் இந்த ரெண்டு ரெமெடி சேரும்போது இதுல கிளமாட்டிஸ் அப்படின்ற மலர் என்ன பண்ணும் அப்படின்னா மைண்டு வந்து நிகழ்காலத்துல வச்சுக்கும் இந்த கிளமாட்டிஸ். கார்ஸ் என்ற மலர் வந்து முழு நம்பிக்கையை தரும். ஸோ இந்த ரெண்டு காம்பினேஷன் எடுத்துக்கும் போது இறைவனிடத்தில் மனதை முழு மனதுடன் செலுத்த உதவும். ஸ்வீட் செஸ்னட் இறைவன் அருள் பூர்ணமாய் கிடைப்பதற்கு. எதிர்மறை எண்ணங்கள் வந்தால் ஒயிட் செஸ்னட், செரி பிளம் எடுத்துக்கலாம். நன்றி.